இதோ Anbiyam Super Singer போட்டியாளர் பாடுகிறார்.
என்ன அழகா ரொம்ப ஸ்வீட்டா ஸ்ட்ரைட்டா வெயிட்டா வந்தாரே. எக்ஸ்கியூஸ் மீ பாஸ், வெயிட் பண்ணாத, அவரோட வாழுறதா மிஸ் பண்ணாத. நானா தானா போனானா வீணா போனேனே வந்து கையா பிடிச்சாரே சொக்கானேனே. நானா தானா போனானா வீணா போனேனே வந்து கையா பிடிச்சாரே சொக்கானேனே. இன்ஸ்டாவில் நோட் பிடிச்சி வாட்ஸ்அப்பில் சங்கல் வச்சு காதலுக்கு கோட்டை கட்டுறே. அட உனக்காக மண்ணில் வந்து உனக்காக நொறுக்கப்பட்ட நேச நீ எங்க வக்கிறேன். ஓ ஸ்வீட்டு ஆட்ட நீ அவராட்ட கொடுத்தாக்கா லைஃப் எப்போதும் டாப்பு டக்குறதானே. ஊரா இக்கற அக்கறட எக்கரையா இருந்தாலும் வாழும் தெய்வம் கைவிட மாட்டாரு. எக்ஸ்கியூஸ் மீ பாஸ், வெயிட் பண்ணாத, அவரோட வாழுறதா மிஸ் பண்ணாத. நானா தன்னா போனா வீணா போனேனே வந்து கைய பிடிச்சாரே சொக்கானேனே. நானா தன்னா போனா வீணா போனேனே வந்து கைய பிடிச்சாரே சொக்கானேனே. சில்லறைய கொடுத்து சில நீதி போட்ட உடைச்சி பல நோட்டுகளை பதுக்குறியேடா. உன்னை சுத்தியுள்ள ஏழை ஜனம் கஷ்டத்துல கரையும் போது பதுக்குனதை எடுக்கலையேடா. அன்பு எப்போதும் மேலானது, அது அள்ளி கொடுத்தாக்கா ரொம்ப ஸ்வீட்டு. வாழும் வாழ்க்கை அது ரொம்ப ஷார்ட்டு, அதை புரிஞ்சு வாழ்ந்தாக்கா ரொம்ப smart. Excuse me boss, wait பண்ணாத, அவரோட வாழுறதா மிஸ் பண்ணாத. நானா தானா போனா நான் வீணா போனேனே வந்து கைய பிடிச்சாரே சொக்க ஆனேனே. நானா தானா போனா நான் வீணா போனேனே வந்து கைய பிடிச்சாரே சொக்க ஆனேனே. என்ன அழகா ரொம்ப ஸ்வீட்டா ஸ்ட்ரைட்டா வெயிட்டா வந்தாரே.
போட்டியாளர் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த போட்டியாளரை வெற்றி பெற செய்ய இவர் பாடலுக்கு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.